Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். பார்ட்டிக்கு போயிடுறாங்க எல்லாருமே. சூப்பராக நடந்துட்டு இருக்கு ஃபங்க்ஷன். கங்காவும் குமரனும் நல்லபடியாக ஃபேஷன் ஷோ நடத்துகிறாங்க. அவங்களுக்கே நல்ல பரிசாகவும் கொடுத்துட்றாங்க. சிறந்த நல்ல ஆடை அலங்காரம் பண்ணது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி நல்லா உங்களுக்கு ஒரு பரிசை கொடுத்துட்றாங்க. உங்களுக்கே ஆர்டர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க கங்காவும் குமரனுக்கும். அடுத்து வந்து அங்கே வர்றாங்க நிவின். நிவின் வந்துட்டோம் போனோன்னா போய் பேசுகிறாங்க விஜய்கிட்ட. விஜய்கிட்ட பார்த்து நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு பேசிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்களே கொடைக்கானலில் வச்சு பதினோரு மாதம் இருக்குன்னு சொல்லி, அது என்ன சார் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு பதினோரு மாதம் இல்லை பத்து மாதம் தான் அப்படிங்கிறாங்க. பத்து மாதமா என்ன என்ன அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கேட்குறாங்க. இரு பொறு, பத்து மாதம் கழிச்சுன்னா உனக்கு நடக்கும் அப்படி இப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் அங்கே கங்கா காவேரி வந்துடுறாங்க வேகமாக. என்ன விஜய் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்ட்டு நிவின் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி நிவின் அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு செம்ம காண்டாயி கத்துறாங்க காவேரி. ஏன் இப்போ என்னாச்சு, எதுக்கு நீ கத்துற அப்படிங்கிறாங்க. எதுக்கு நீங்கள் இப்போ பத்து மாதம் பதினோரு மாதம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ சொன்னதில் என்னாச்சு, ஓ நீங்கள் உண்மையை சொல்லுவீங்களா, அப்போ நான் ஒன்று செய்யட்டுமா அப்படிங்கிறாங்க. என்ன நீ செய்ய போகிற அப்படின்னு ஒன்று படார்னு என்ன பண்ண போகிறாங்க விஜய் வந்து நான் அவங்க அவன்கிட்ட சொல்ல போகிறேன் எல்லா உண்மையும், காவேரி வந்து பாவம் தியாகம் பண்ணுனா அப்படி இப்படி நான் உண்மையை சொல்லட்டா அப்படின்னு விஜய் சொன்ன உடனே வேகமாக விஜயை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்றாங்க. அப்படியே அதிர்ச்சியாகி ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. நிவின் அதிர்ச்சி ஆகிறாங்க, கங்கா குமரன் எல்லாருமே ஷோ வாங்கி பார்த்துட்டு இருக்கவங்க அப்படி பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இது இப்படி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாளே அப்படின்னுட்டு அப்படி கைதட்டி சந்தோஷமா சிறந்த ஜோடி அப்படின்னு சொல்கிறாங்க, அனௌன்ஸ் பண்ணுறாங்க. விஜய் என்ன சொல்றதுன்னு தெரியல, அப்படியே தவிச்சு போய் நிற்கிறாங்க. ஏன் கொடுத்தா எதுக்கு கொடுத்தா முத்தம் அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அடுத்து வந்து எல்லாம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருது, கிளம்பி வராங்க. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் நீ கொடுக்குற அப்படின்னு சொல்லி விஜய் காட்டும் போதும் கத்துறாங்க. பின்ன நீங்க மட்டும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அக்ரிமெண்ட்ல இல்லாதெல்லாம் நீ ஏன் செய்யற அப்படிங்கிறாரு காவேரியை பார்த்து. அக்ரிமெண்ட்ல இல்லாததை நான் செய்யறேன், ஆனா நீங்க என்ன செய்றீங்க, எங்க நிவின்ட்ட சொன்னீங்கன்னா எங்க வீட்டு ஆளுகிட்ட சொல்ல மாட்டாங்களா, அப்ப எங்க வீட்டு ஆளுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், பாவம் காவேரியோட வாழ்க்கை ஒரு வருஷம் தானா, அப்ப இந்த காசெல்லாம் எடுத்தது மாமா, அந்த மாமா தான் தொலைச்சாரா அப்படின்னு குமரனை வந்து விரட்டி விட்டுருவா எங்க அக்கா, சந்தோஷமா வாழ்றது உங்களுக்கு பொறுக்கலையா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இதை எல்லாத்தையுமே தாத்தா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் சண்டையா இப்படி இருக்காளே, ஒன்னா போனா மனசு மாறுவாங்க அப்படின்னு பார்த்தா இப்படி அடிச்சுக்குதுகளே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருக்காரு தாத்தா. விஜய் செம்ம காண்டிலே இருக்காங்க. எனக்கு பிடிக்காதான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க, இது எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ வந்தது பிடிக்கல, அங்கே வந்து நீ நடந்துக்கிட்டது பிடிக்கல, அப்படி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்ட, எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல அப்படின்னு கத்திட்டு போறாங்க. போங்க போங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எனக்கு பிடிக்காத செஞ்சீங்கன்னா நானும் உங்களுக்கு பிடிக்காத அப்படித்தான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாம தாத்தா முழிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.